ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். என் போனே இமையோர் தொழும் பைங்கழல் நண்போனே நலம் தீங்கரி ஒன்றிலே செம்பொனே திருவீழிமிழலையுள் அன்பனே அடியேனை குறிக்கொளே. கண்ணினார் கிளிகூரத்தையால் தொழுதென்னுமாறறியாதிளை பென்றனை விண்ணுலார் தொழும் விழிமிழலையுள் அண்ணலே அடியேனை குறிக்கொளே. ஞாலமே விசும்பே நலம் தீமையே காலமே கருத்தே கருத்தாற்றொழும் சீலமே திருவீழிமிழலையுள் கோலமே அடியேனை குறிக்கோளே. முத்தனே முதல்வா முகழும் முளை பொத்தனே உருவா உருவாகிய சித்தனே திருவீழிமிழலையுள் அத்தனே அடியேனை குறிக்கோளே. கருவனே கருவாய் தெளிவார்க்கிலா பொருவனே உயிர்ப்பாய் உணர்வாய் நின்ற திருவனே திருவீழிமிழலையுள் குருவனே அடியேனை குறிக்கோளே குறிக்கோளே குறிக்கோளே. திருச்சிற்றம்பலம்.